கோடை காலத்தில் தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள் காடை காலத்தில் பாடல் விளையாட வருக. கோடை காலத்தில் தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள் காடை காலத்தில் பாடல் விளையாட வருக. பூவில் உந்தன் நினைக்கிறேன், பூஜை உந்தன் துதிக்கிறேன், கலகலப்பு இது கல்யாண பரபரப்பு.
காதல் வைபோகமே காணும் நன்னாளே தோழிகள் ஆனந்தம் பாடுதே.
வளைகள் பொன்னுங்கள் போட நீயும் என் கையில் ஆட விளையாட வருக. என்னும் நல்ல வர்ணம் வளைகள் பொன்னுங்கள் போட நீயும் என் கையில் ஆட விளையாட வருக. பூவில் உந்தன் நினைக்கிறேன், பூஜை உந்தன் துதிக்கிறேன், கலகலப்பு துடி துடி இது கல்யாண பரபரப்பு. என்னங்க, நான் ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு இருக்கிறேன், ஏன் ஒதுங்கி போறீங்க? என்னதான் காரணம்?
என் வருத்தத்திற்கான காரணம் உனக்கு புரியவில்லையா?
என்னங்க?
இன்னும் எத்தனை காலம் தான் நீயும் நானும் பலாத்தோப்பு மாந்தோப்பு என்று தோப்பு தோப்பாக திரிவது. அரண்மனை பஞ்சனையே நீயும் நானும் உறங்க வேண்டும் என்ற ஒரே மனக்கவலை எனக்கு. நீ ஆடி பாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றாயே.
பழத்தோப்பு மாந்தோப்பு மாமாவுக்கு பிடிக்கல பழகுது.
அரண்மனை பஞ்சனை
அரண்மனை பஞ்சனை இதுதான் சந்தோஷமா இருக்கணும்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
நாளைக்கு இல்லைங்க, நாளைக்கு என்ன தெரியுமா?
புறப்படு புறப்படு புறப்படு. என்ன நாளைக்கு அரண்மனை பஞ்சனை? நான் கேட்டது அரண்மனை பஞ்சனை, அவ சொன்னது நாளைக்கு புறப்பட்டு வா.
ஐயோ இல்லைங்க, அது இல்லைங்க,
வேற என்ன?
என்னை தொட்டு தாலி கட்டினானே அந்த அமரன்
யாரு போர்ல என்ன சாவலையா?
யாவான் தான் பார்த்தேன். நாளைக்கு வரான என்னை பாக்குறதுக்கு.
அப்ப என்னுடைய கதி
நீங்களா என்ன தெரியுமா செய்யணும்?
என்ன செய்ய? என்ன செய்யணும்? என்ன செய்யலாம்?
என்ன தெரியுமா?
கேட்டுங்க.
வெட்டுக்கார என்னை தொட்டு தாலி கட்டினானு மரியாதை கூப்பிடணும் என் வீட்டுக்கார. ஆமா மரியாதை.
அவன் மரியாதை.
நானும் அமரனும்
நீயும் அந்த அமரனும்
பஞ்சனில சந்தோஷமா கட்டி பிடிச்சி
எங்க அரண்மனை பஞ்சனையில கேட்டுக்குப்பா.
ஆமா,
உங்க கதை என்ன வருது?
அரண்மனை பஞ்சனை கேட்டது நானு. ஆனா குடுக்க போறது
அவங்க அமரன்.
அந்த அரண்மனை பந்தியில நாங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி முத்தம் நல்லா சந்தோஷமா கொடுத்துக்குவோம்.
அப்ப நான் என்ன பண்ணணும்? இன்னும் நான் உயிரோடு இருக்கிறேன் பார்.
மூணு நாம சாத்துது உனக்கு.
ஐயோயோ, நீ கம்னு ரெண்டியா?
ஏனிப்படி என்ன செய்ய வேண்டும்?
நீ என்ன செய்யணும்? நாங்க இரண்டு பேரும் நாங்க என்ன செய்யறோம்?
இருவரும் என்ன செய்கின்றீர்கள்?
எட்டி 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 பார்க்கணும்.
எட்டு எட்டு எதுவா பார்க்கும்? நாயா? அப்போ என்ன நாய் நான் சொல்லிக்கிறேன்.
ஐயோ ஐயோ,
என்ன பண்றாரு?
தவற நினைக்காதீங்க. அவன் கையை என் மேல படாது. ஒரு சாகச நடிப்பு.
நீயும் அமரனும் உல்லாசமாக இருக்கின்றது போன்ற சாகச நடிப்பு. எதற்காக இந்த நடிப்பு?
அந்த நேரத்தில்
அந்த நேரத்தில் நானா நல்ல நீ சொல்வதை செய்வேன்.
நீங்க என்ன தெரியுமா செய்யணும்? நல்ல செய்தியா? எப்படி தெரியுமா?
எப்படி?
அருகில் வாங்க.
இவ்வளவுதானா?
இதுதான்.
இது எனக்கு கைவந்த கலை. கச்சிதமாய் செய்து முடிப்பேன். எனக்காக காத்து கொண்டு
நீ எப்ப வருவீங்க? நானும் காத்துக்கின்னு இருப்பேன். ஆமாங்க.
வரட்டுமா?
என்னங்க போலாமா?
வரட்டுமா?
பள்ளியாரு நான் தானே பாருங்க புத்தேனே கல்லுக்கூர் கடலை கடந்து வந்தேனே. பள்ளியாரு நான் தானே பாருங்க புத்தேனே கடலை கடந்து வந்தேனே.
ஓஹோ,
கட்டி
ஆஹா
கட்டி மகன் நானே என்னவோ என்னவோ இந்த கலை கொண்டாயே. உனக்கு எனக்கு இருந்த காதல், உனக்கு எனக்கு இருந்த பொருத்தம் இவதானே சொந்தமானது,
ஆஹா.
எப்போது சொந்தமானது.
ஆ, செம்பருத்தி செம்பருத்தி.